Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான easy sweet snack recipe பார்க்க போகிறோங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு குறைவான இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக நீங்களும் இதே மாதிரி ஸ்நாக் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஸ்நாக்குமே ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் oreo biscuit வச்சு ஒரு சூப்பரான ஒரு bancake பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான அல்வா டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த bancake பண்ணுறதுக்கு ரெண்டு oreo biscuit பாக்கெட் எடுத்திருக்கேன். அந்த பிஸ்கட்டை மட்டும் எடுத்துகிட்டு அந்த க்ரீமை தனியாக வச்சுட்டு அதை உடச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் வந்து அந்த பிஸ்கட் மட்டும் உடச்சிட்டு நான் வந்து சேர்க்குறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அப்படியே மிக்சி ஜார் மிக்சியில் வச்சு அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்ததை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் பிஸ்கட்டை அரைச்சோனி. இப்போ பாத்திரத்தில் மாற்றுறதுக்கு முன்னாடி இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு பாலும் அதுக்கப்புறம் ஒரு முட்டையும் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான், அதையும் சேர்த்துட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் பார்த்து சேருங்க, மறுபடியும் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் வந்து நீங்கள் சப்போஸ் அரைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது இந்த மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் பார்த்துட்டு சேருங்க. இப்போ எல்லாத்தையும் ப தேவையான அளவுக்கு அந்த பால் சேர்த்ததுக்கப்புறமா அதை மறுபடியும் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு கரண்டியில் அந்த மாவை எடுத்து எடுத்து நம்ம வந்து இன்றைக்கி நான்ஸ்டிக் கடாயில் அப்படியே ஊற்றி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் நெய் இதெல்லாம் எதுவும் தேவைப்படாது, நான் சேர்க்கலை. அப்படியே நீங்கள் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா மேலே வந்து அப்படியே நல்லா பபுள் பபுளாக நல்லா வந்துட்டு வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டு ரெண்டாவது சைடும் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் மேலே வந்ததுக்கப்புறமா. இப்போ திருப்பி போட்டோம்னா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் இது வெந்துருச்சு அப்படின்னா இதை நம்ம வந்து எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா மாவுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கணும். இப்போ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக பட்டர் எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நம்ம க்ரீமையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பேன் கேக்குக்கு நடுவில் வச்சு நல்லா லைட்டாக அமுத்தி கொடுத்துட்டு கத்தி வச்சு கட் பண்ணி சாப்பிட கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் வந்து அந்த பட்டர் க்ரீமெல்லாம் சேர்த்துருக்கு. அப்போ ரெண்டு இந்த மாதிரி கடிக்கும்போது நல்லா sweet இருக்கும் சென்டரில்.
பிஸ்கட்லேயுமே வந்து சர்க்கரைலாம் எதுவும் தேவைப்படாது. பிஸ்கட்டோட அந்த இனிப்பே போதும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஈஸியான ஒரு snacks தான். இது ஓரியோ பிஸ்கட் அப்படியே கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு அல்வா மாதிரியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். கோதுமை ரவையை லேசாக வறுத்துக்கிட்டேன், ரொம்ப கிடையாது, லேசாக அடுப்பில் வறுத்துட்டேன். இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணினா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம ரவை சேர்த்ததுக்கப்புறமா நமக்கு அடி ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காண்டி. இப்போ கோதுமை ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இதில் ஒரு கோதுமை ரவையில் செய்கிற ஒரு sweet தான் இது. அல்வா விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் ரவையில் நம்ம கேசரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி இது வந்து இந்த sweet வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது கோதுமை ரவையில் செஞ்சதுன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். ரவையை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம்னா நல்லா வெந்துடும், தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவைனா அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் sweet நல்லாயிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு sweet வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பொறுமையாக வேக வைக்கணும். அடி பிடிச்சிடாத அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லா அந்த வெல்லம்லாம் கரைஞ்சிட்டு அந்த கலர் வந்து மாறி வருது பாருங்கள். இப்போ ஊட ஊட நெய் சேர்த்து சேர்த்து தான் நான் கலந்துக்கிறேன். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நான் வந்து மொதல் முக்கால் க ஒரு கப்பில் முக்கால் கப்பு சேர்த்தேன். இப்போ கால் மிச்சம் இருக்க கால் கப்பு வெல்லத்தையும் சேர்த்துட்டேன். கரெக்டான அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் வந்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நாட்டு சக்கரை வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் அதை ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்க்கும்போது இந்த sweet இன்னும் நல்லா டார்க்காக கொடுக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவாதிரை களியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம வந்து கை விட்டுறாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இன்னும் கெட்டியாயிட்டே இருக்குது. இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சது போது தண்ணி விடும் பாருங்கள். அது வந்து கொஞ்சம் வத்துற அளவுக்கும் நல்லா அந்த ரவை வந்து நல்லா வேகிற அளவுக்கும் நம்ம கலந்து விடும்போது கரெக்டான ஒரு ஆள் டைமாக இருக்கும் நமக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து நம்ம கலக்க கலக்க நமக்கு அல்வா மாதிரி ஒட்டாமல் சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வந்து நெய் வந்து பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியும் திராட்சையும் நான் வறுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் நெய் இருக்கும், ஞாபகம் பண்ணி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முத விட நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு நான் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கேன். இப்போ இந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு கெட்டியான பக்குவம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது கொஞ்சம் இப்படி கலக்கும்போது ஒட்டாமல் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சைலாம் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட பொடிசாக பொடி பண்ணால் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே ஏலக்காயை ஒன்று ரெண்டாக அப்படியே உடச்சிட்டு தட்டிட்டு சேர்க்குறேன். எனக்கு இது மாதிரி சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு வச்சுருந்தீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு இந்த ஏலக்காயோட ஃப்ளேவர் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து இறக்கி நல்லா ஆற வச்சிட போகிறேன். இப்போ நமக்கு பார்க்கும்போதே வந்து இந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிடணும் போல் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கோதுமை ரவையில் ட்ரை பண்ணது இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ கூட ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம முந்திரி திராட்சையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ கலந்துட்டு நம்ம கீழே இறக்கி வைக்க வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சூட்டில் தான் நான் வந்து கலந்து விட்டுட்ருக்கேனே தவிர அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக நான் ஆற விட்டுட்டேன். ஆறிடுச்சு, அடுப்பு கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா ஆறினோன்னே நம்ம எடுத்து வச்சாலும் சரி, இல்லை சூடாகவே எடுத்து கரண்டியில் எடுத்து வச்சாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையவே ஸ்பே அதாவது நிறைய டைம் வந்து வீடியோ வரலை. ஒரு சில காரணங்களுக்காக வீடியோ என்னால் போட முடியல. இனிமேல் கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துட்ருக்கும். புது புதுமான வீடியோஸ் நிறைய வரும். நான் உங்களுக்காண்டி நிறைய வீடியோஸ் நான் வந்து ட்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் உங்களோட அப்லோட் பண்ணுறதுக்கு, உங்கள் அதாவது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் இப்போ கரண்டியில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.